தீர்ப்புக்காக எழுந்து வர வேண்டியிருக்கிறது. நிறைய தீர்ப்புகள், நல்ல தீர்ப்புகள் எழுந்து வர வேண்டும் என்பதற்காக நாம் எழுந்து வரலாம் என்று வந்திருக்கின்றேன். மிகச் சிறப்பானதொரு பட்டிமன்றம். முதல்ல அந்த கொடிசியா புத்தக கண்காட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா மகளிருக்கான ஒரு அரங்கம் வேண்டும் என்று சென்ற முறை நடந்த கண்காட்சியிலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம், புத்தக கண்காட்சியில். ஏன்னா மகளிருக்குன்னு தனியாக ஒரு அரங்கமே இல்லை அப்படின்னு சொன்னபோது நம்முடைய சகோதரி அகிலா புகழ் அவங்க அதை ஏற்பாடு செய்திருந்தார்கள். சென்ற முறை மிகச்சிறப்பாக அது நடைபெற்றது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த முறையும் அழைத்திருக்கிறார்கள். இதிகாசங்கள் பற்றியும் காப்பியங்கள் பற்றியும் பேசுவதற்கு ஒரு நிறைந்த சபை கிடைத்திருக்கிறது. கேட்டு ரசிக்கிற, கேட்பதற்காக செவிகளை கொடுப்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள். இதைவிட வேறு என்ன பேரின்பம் வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எவ்வளவு அழகாக பேசினார்கள் பாருங்கள் பெண்கள். ஏன் பெண்களுடைய பேச்சு என்பது எல்லாரை விடவும் வித்தியாசமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, கூடுதல் சுவையோடு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் தாங்கள் அனுபவித்ததை பேசுகிறார்கள். ஆண்கள் தாங்கள் கண்டதை பேசுகிறார்கள், தாங்கள் உணர்ந்ததை பேசுகிறார்கள். பெண்கள் தாங்கள் அனுபவித்த வதைகளை பேசுகிறார்கள். தங்கள் உள்ளுக்குள் சொல்லாமல் பெண் எழுதி வைத்திருக்கின்ற சொற்கள் லட்சத்திற்கும் மேலாக இருக்கும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நாங்கள் பேசிய வார்த்தைகளை விட விழுங்கிய வார்த்தைகள் அதிகம். சொல்லலாம் என்று தொண்டை குழி வரைக்கும் வந்து அதை அப்படியே அழுத்தி வைத்திருக்கிறோம். ஒரு காலத்தில் அது வெடித்து சிதறும், வெடித்து சிதறும், நிச்சயமாக வெடித்து சிதறும். அப்படிப்பட்ட சொற்களை கொண்டு வந்து இங்கே ஒரு சதங்கை கட்டிய கால்களால் ஆடாமல் இருக்க முடியாது, பேசத் துவங்கிய வாய்களால் பேசாமல் இருக்க முடியாது, எழுதத் தொடங்கியவர்களால் எழுதாமல் இருக்க முடியாது என்பதை இவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் கைத்தட்டல்களை நீங்கள் பரிசாக தர வேண்டும். வேறு என்ன செய்துவிட முடியும் நாம் அவர்களுக்காக? இங்கே காப்பிய பெண்களை பேசினோம், இதிகாச பெண்களை பேசியிருக்கிறோம். காப்பிய பெண்களில் மாதவி வந்தார், அருமையான மணிமேகலை வந்தார், இதிகாச பெண்களில் சீதை வந்தார், திரௌபதி வந்திருக்கின்றார். எல்லா கதாபாத்திரங்களை பற்றியும் இங்கு பேசப்பட்டிருக்கிறது. நான் நினைத்து பார்க்கின்றேன், ஆளுமை திறன் யாருக்கு அதிகமாக இருக்கிறது என்பது இன்றைக்கு எடுக்கின்ற பர்சனாலிட்டி கிளாஸை வச்சு முடிவு செய்ய முடியுமா? நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னா ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னு மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருந்தால் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒரு பெரிய பர்சனாலிட்டியாக வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னால் அதுபடி செல்வது உங்களுடைய ஆளுமையை வளர்த்துமா? வளர்த்தலாம்.
உங்களுடைய நேர கட்டுப்பாட்டை அது சரி செய்யலாம், உங்கள் இதய கட்டுப்பாட்டை எது சரி செய்யும்? இந்த கேள்வியை உங்கள் முன் வைக்க நான் ஆசைப்படுகின்றேன். பெண்ணை பார்த்தவுடன் அவளை பெண்ணாக பார்த்தால் போதும் என்ற கோரிக்கைதான் ஆதிகால பெண்களிலிருந்து காப்பிய பெண்களிலிருந்து இன்றைக்கு இருக்கிற பெண்கள் வரை முன்வைக்கிற ஒரே கோரிக்கை அதுதான். எங்களை பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, பாருங்கள், உங்களைப் போலவே உயிரும் இரத்தமும் சதையும் கொண்ட சக மனுஷியாக பாருங்கள். காப்பிய மகளிரும் சொல்ல துடித்தது இதுதான், இதிகாச மகளிரும் சொல்ல துடித்தது இதுதான். ராமன் கொண்டாடப்படுகின்றவர், அப்படித்தானே? கம்ப ராமாயணத்திலே ராமனை பற்றி பேசுகிற போது கம்பன் உருகி உருகி பேசுகிறார். எவ்வளவு நல்லவன் தெரியுமா ராமன்? தன்னுடைய நாட்டை இழந்து வந்தான். என் தம்பி பரதனுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். காட்டுக்கு செல்லென்றால் காட்டுக்கு சென்றார். மர உரி ஆடை தரித்தார். ஒரு துறவியை போல் அவர் வாழ்ந்தார் என்று ராமனை குறித்த பிம்பங்கள் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த ராமனோடு தான் நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று சொல்லி அயல் செல்கிறாள் சீதாதேவி. அவளும் மரவுரி உடுத்தியிருக்கிறாள். அவளும் அங்கிருக்கிற கனிகளைத்தான் சாப்பிட்டாள். ஒன்றே ஒன்று ஆசைப்பட்டு அவள் கேட்டாள், ஒரு மான் ஓடுகிறதே, அந்த மான் வேண்டும் என்று கேட்டாள். இன்றைக்கு வரைக்கும் பட்டிமன்ற பேச்சாளர்களிலிருந்து சமய சொற்பொழிவாளர்கள் சிலர் உட்பட அவள் மானை கேட்டது தவறுதானே என்று சொல்லுகிறார்கள். அது ஏதோ ஒரு மிகப்பெரிய குற்றம் மாதிரியும், வன வனவியல்ல வந்து இது இந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்கிற மாதிரியும் ஒரு பிம்பங்கள் ஒரு பெண்ணின் மீது சுமத்தப்படுகிறது. எந்த பெண்ணின் மீது? நீங்கள் தெய்வமாக கருதப்படுகிற ஒரு பெண்ணின் மீதே சுமத்தப்படுகிறது. அப்படி என்றால் சாதாரண பெண்களின் மீது எத்தனை ச குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் என்று நினைத்து பாருங்க. தெய்வமாக பார்க்குறீங்க, ராமன் பக்கத்திலேயே சீதை இருக்கின்ற ஒரு சிலையை வைக்கிறீர்கள். ராமன் கோதண்டத்தோடு நிற்பார், சீதை கூப்பிய கைகளோடு இருப்பாள், வணங்குகிறீர்கள். அந்த பெண்ணை பற்றி கூட இதிகாசங்கள் வேறு விதமாக சொல்லுகிறது. ஆனால் இப்படி இருக்கிற போது யார் ஆளுமையோடு இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன அளவுகோலை வைப்பது? எது எனக்கு பிடித்திருக்கிறதோ அதை நான் செய்ய நேர்ந்தால் நான் அடிமைப்பட்டவள் அல்ல, நான் சுதந்திரமானவள். அப்படிதானங்க? அப்படிதானே? சீதை அவள் நினைத்ததை சொல்ல முடிந்ததா? பாஞ்சாலி அவள் நினைத்ததை சொல்ல முடிந்ததா? பாரத போர் ஏன் வந்தது என்று கேட்டால் அத்தனை பேரும் சகோதரர்களே, பெரியவர்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, அத்தனை பேரும் சொல்லுவீர்கள். பாஞ்சாலி சிரித்தால் அதனால் பாரத போர் வந்தது என்று சொல்லுவீர்கள். ஒரு பெண்ணின் சிரிப்பு ஒரு போரை உருவாக்க முடியுமா என்ற கேள்வி உங்கள் மனங்களில் ஏன் எழவில்லை?
ஐவருக்கு கணவராக அவள் இருக்கிறாள் என்பது அவள் விரும்பி ஏற்றுக்கொண்டதா? அவள் விருப்பம் கேட்கப்பட்டதா? அவள் அதை உணர்ந்துதான் அங்கே வாழ்ந்தாளா? இப்ப போர் அவளால் ஏற்பட்டது என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு ஈவ்டீசிங் நடக்கிறது எல்லா இடங்களிலும். பெண் குழந்தைகள் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கப்படுகிறார்கள். பெண்களை பெற்றவர்கள் தவிப்போடு இருக்கிற காட்சியை இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் பாஞ்சாலி அந்த பொது சபையில் கேள்வியை எழுப்புகிறாள். முதலில் கணவரை பார்த்து கேட்கிறாள். அஞ்சு பேரு தண்டம். அவ சொல்றா, விதியோ கணவரே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வேதச்சுடர் தீ முன் வேண்டி மனம் புரிவித்து பாதகர் முன் இந்நாள் பரிசளிதல் காண்பீரோ. அட பாவிகளா, கண்ணில் பார்த்துட்டு இருக்கீங்களே, என்னன்னு கூட கேட்க மாட்டீங்களா? உங்கள் ஐவருக்கும் பத்தினி என்று பத்தினிங்கிற வார்த்தையை சரியா போட்டு வச்சிருக்கீங்களே, என்னை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றவில்லையா? ஒரு பெண்ணை அவமானப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவள் ஆடை கழிதல் என்பது கழிப்பது என்பது இதிகாச காலத்திலிருந்து இருக்கிறது, இதிகாச காலத்திலிருந்து இருக்கிறது. அவ அவ எழுப்புற அந்த கேள்விக்கு யாராலுமே பதில் சொல்ல முடியலங்க. என் கணவன்மார்கள் என்னை வைத்து இழந்தாரா, தன்னை வைத்து இழந்தாரா? எவ்வளவு முக்கியமான ஒரு கேள்வி பாருங்களேன். அது தேன்மொழிக்கு தெரியும். ஏன்னா கோர்ட்டில் அவ கேட்குறா, முதல்ல அவங்கள வச்சு சூதாடி அவங்க இழந்துட்டு அதுக்கப்புறம் என்னை வச்சு இழந்தாங்களா? அவ்வளோ துயரத்திலும் தன் உடை களையப்படுகின்ற அந்த துயரத்திலும் அவளால் ஒரு கேள்வியை, நுட்பமான கேள்வியை முன்வைக்க முடிகிறது. அவ கேட்குறா, முதல்ல நீங்க உங்களை இழந்துட்டீங்கன்னா நீ அடிமையாயிட்ட, அவங்களுக்கு அடிமை இன்னொரு அடிமையை வைக்க முடியாதுங்கிறான். எத்தனை நூற்றாண்டுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி பாருங்க, இன்னும் நம் செவிகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த காட்சியை பார்க்குறோம். அப்படியே கைகளால் மறைத்து கொண்டிருக்கிறாள் தன் மானத்தை. தன்மானம் இல்லாமல் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் பஞ்சமா பாண்டவர்கள். தன் மானத்தை இவள் கைகளால் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தன்மானம் இல்லாமல் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பொது சபையில் ஏறி அவள் கேள்வி கேட்கிறாள். உலகத்தின் முதல் முதல் வழக்கறிஞர் திரௌபதி தான். உலகத்தின் முதல் பெண் வழக்கறிஞர் திரௌபதி தான். அந்த கேள்வியை முன்வைக்கிறா. அவ ஜெயிச்சாலா தோற்றாளா எல்லாம் அடுத்தபட்சம். ஆனால் அந்த கேள்வியை வைக்கிற இடத்தில் அவள் இருந்ததால் அந்த கேள்வியிலிருந்து எழுந்து வந்த பெண்கள் தான் நாங்கள் எல்லாம். யாராவது துயரம் செய்தால், யாராவது தொந்தரவு தந்தால் கேள்வி கேட்க வேண்டும் என்று பாஞ்சாலி சொல்லிக் கொடுத்திருக்கிறாள் என்றால் ஆளுமை நிறைந்தவள் தானே. இங்கே கூட பேசுகிற போது சொன்னார்கள், கண்ணகியினுடைய கதாபாத்திரம் ஒரு லேசான கதாபாத்திரம் போல நமக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு தெரியும், கண்ணகிக்கு திருமணமான போது அவளுக்கு வயது பன்னெண்டு.
கோவலனுக்கு வயது பதினாறு, பன்னிரண்டு வயது சின்னஞ்சிறு பெண் கண்ணகி. கூட்டிக் கொண்டு போகிறான் க கோவலன். போகிற போது அவள் சொல்லுகிறாள், மதுரை மூதூர் எங்குளது என்று கேட்கிறாள். மதுரை எங்க இருக்கு அவளுக்கு தெரியல. அவளுடைய கால்களை வண்ணச் சீரடி மண்மகள் அறிந்திலள் என்று சொல்லுகிறார் இளங்கோவடிகள். அவளுடைய அருமையான அந்த பாதங்கள் இருக்குல்லவா, அந்த பாதங்கள் வந்து இந்த மண்ணையே பார்த்தது இல்லையா, அவ்வளவு பெரிய செல்வ செழுமை. ஏதும் அறியாத பன்னிரண்டு வயது பெண், நினைவில் கொள்ளுங்கள். கணவன் கோவலன் போன இடத்தில் அந்த காலத்து ஆண்களுக்கே உரிய விதத்தில் மாதவியை நாடி செல்கிறார். மாதவியோடு இருக்கின்றார். செல்வம் முழுவதும் தொலைத்ததாக இளங்கோவடிகள் சொல்லுகிறார். அத்தனை செல்வத்தையும் குன்றனைய செல்வத்தையும் தொலைத்தான் என்று சொல்லுகிறார். எல்லாம் முடிகிறது. முடிந்த பிறகு, அத்தனை செல்வங்களையும் தொலைத்த பிறகு கால் சிலம்பை விற்பதற்கு வருகிறான். எல்லாவற்றையும் இழந்த பிறகும் ஒரு பொருளை முதலீடாக வைத்து ஏதாவது செய் என்று இன்றைக்கு பெண்கள் தருகிறார்கள் அல்லவா, தங்கள் மூக்குத்தியை கழற்றி தருகின்றார்கள். அதனால்தான் ஒரு கவிஞர் சொன்னார், அடகு கடையில் இருக்கும் மூக்குத்திகளை உற்று பாருங்கள், அதில் சில கண்ணீர் துளிகள் ஒட்டி இருக்கும் என்று சொன்னார். எல்லாவற்றையும் இழந்துட்டான் பெருஞ்செல்வன். அதற்கு பிறகு தன்னுடைய காற்சிலம்பை கழற்றி தருகிறாள். அதை விற்று வரப்போனவன் இறந்து படுகிறான். அந்த கதை உங்களுக்கு தெரியும். பனிரெண்டு வயது பெண், நினைவில் கொள்ளுங்கள். கணவன் இனி ஒரு பெண்ணை நாடிய துயரத்தை மனதில் சுமந்து கொண்டிருப்பவள், வெளியே சொல்லாதவள், இது எந்த ஊர் என்று தெரியாதவள், மதுரை இவ்வளவு தூரமா என்று நினைத்து பார்க்காதவள், ஏதும் அறியாத ஒரு பெண் கணவன் இறந்தவுடன் கையில் சிலம்பேந்தி கேட்கிறாள், ஏன் கல கணவன் கொலையுண்டான் என்று. அவன் மன்னனுடைய சிலம்பை திருடிவிட்டான், மகாராணியுடைய சிலம்பை திருடிவிட்டான் என்று சொல்லுகிறார்கள். அடுத்த நொடி அந்த பனிரெண்டு வயது பெண் எழுந்து நிற்கிறாள். அரசனிடம் நீதி கேட்பேன் என்று சொல்லுகிறாள். நாமாக இருந்தால் நேராக அரசனிடம் ஓடி இருப்போம். ஒரே நிமிடத்தில் அவள் புத்தி வேலை செய்கிறது. அரசனிடம் காட்டுவதற்கு சிலம்பு வேண்டுமல்லவா என்று மீதமிருந்த அந்த ஒற்றை சிலம்பை அத்தனை துயரத்திலும் எடுத்துக்கொண்டு அவள் ஓடுகிறாள்.
ஓடி போய் அரசவை அவள் பார்த்தறியாதது. அந்த அரசவைக்குள் போகிறாள். இப்போ நம்ம ஒரு மினிஸ்டரை பார்க்கறதுக்கு போனாலே பயமா பண் பயந்துட்டு பணிவோட நிற்போம், தள்ளி நிற்போம். இவள் கைகளில் சிலம்பு, விரித்த கூந்தல், கண்களில் கனல், அத்தனையோடும் அவள் செல்லுகிறாள். வாயிலோன் தள்ளுகிறாள். வாயிலோயோ வாயிலோயோ என்று முதலில் சொல்லுகிறாள். அதற்கு கூட ஒரு அர்த்தம் சொல்லுவார்கள். அரசன் இவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிறான், அவனிடம் கேட்பதற்கு வாயில்லாதவர்களே இங்கே நின்றிருக்கிறீர்களே, தள்ளுங்கள் என்று சொல்லி அவள் செல்வதாக நான் கற்பனை செய்து பார்க்கிறேன் அந்த காட்சியை. போகிறாள். ஒரே கேள்வி, முதல் வார்த்தை. ஒரு கவிதைக்கு எப்படி அந்த முதல் வார்த்தை உயிர்ப்பை தருமோ அப்படி ஒரு வார்த்தையை அவள் ஆரம்பிக்கிறாள். தேரா மன்னா, அவ்வளோதான், முடிஞ்சாவன். அதுக்கப்புறம் ச மன்னன் செத்ததெல்லாம் ரெண்டாவது சாவு, முதல் சாவு தேரா மன்னாங்கிற வார்த்தை. தேரா மன்னா, அறிவு கெட்டவனே, அவ்வளோதான், அறிவு கெட்டவனே. திரும்பி பார்க்குறாரு, என்னம்மா? செப்புவது உடையேன், நான் பேசுறதுக்கு சில செய்தி இருக்கு, என்ன பேசணும்? தேரா மன்னா செப்புவதுடையேன், எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்வுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயிற்கடைமணி நடுநா நடுங்க ஆவிற்கடைமணி உகு நீர் தன் நெஞ்சு சுட தான் பெண் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என் பதியே என்று சொல்லுகிறார். நான் புகார்ல இருந்து புகார் கொடுக்க வந்திருக்கேன்னு அவ சொல்லலை. அந்த புகார் எப்படி இருந்ததுன்னா, நீதி வழுவாத ஒரு மாநிலமாக அந்த புகார் இருந்திருக்கிறது, ஊர் இருந்திருக்கிறது என்று அரசனை சைடா நின்று குத்திட்டா. ஒரு குத்து அப்படியே குத்திட்டா. நீ நீதி தவறிட்டடா என்று சொல்லுகிறாள். அப்படி பேசுகிற அந்த திறமை அந்த பெண்ணுக்கு இயல்பாக வந்திருக்கிறது என்று சொன்னால் பெண்மை போற்றத்தக்கது தானே, வணங்கத்தக்கது தானே. இன்றைக்கு கூட தீர்ப்பு எழுதுவதற்கு முன்னால் கண்ணகி கேட்ட கேள்வியை ஜட்ஜுகள் படித்து பார்க்க வேண்டும் என்று மிகுந்த பணிவோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். என்னோட தோழி இருக்காங்க, தேன்மொழி இருக்காங்க. ஒரு தெரியாத இடத்துல போய் கண்ணகி கேட்ட கேள்விகளுக்கு ஈடான கேள்விகள் வேற என்ன இருக்க முடியும்? தனக்கான நீதியை அவள் கேட்டு போய் நிற்கிறாள். செத்த பின்னாடி காவ கோவலன் கேவலன் தான் செத்துட்டான், ஆனாலும் அவன் மீது இந்த பழி வரக்கூடாது என்று அந்த பெண் துடித்த துடிப்பு இருக்கு பாருங்க. காப்பிய மகளிர் எவ்வளவு சிறப்பானவர்களாக இருக்கிறார்கள். இளங்கோவடிகள் அதனால் தான் கண்ணகியை கொண்டு வந்து வைக்கிறார், முன்னால் கொண்டு வந்து வைக்கிறார். நம்முடைய இதிகாச மகளிர் சிறப்புடையவங்க தானே. இங்கெல்லாம் சொன்னாங்களே, எல்லா காப்பியமாக இருந்தாலும் சரிங்க, பெண் துயருறுதல் என்பது அதில் ஒரு பகுதியாகவே இருக்கிறது. பாஞ்சாலி ஐவருக்கு மனைவி சொன்னாங்க, ரொம்ப நல்லா சொன்னாங்க, ஐவருக்கு மனைவி. ஆனால் அவள் அடைந்த துயரம், விதியோ கணவரே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து வேதச் சுடர்த்தி முன் வேண்டி மனம் புரிவித்து பாதகர் முன் இந்நாள் பரிசளிதல் காண்பீரோ. எப்படி இருக்குங்க அந்த காட்சி! நிர்பயா நின்ற காட்சியை ஒத்தது நம்முடைய கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க. நிர்பயாவுடைய துயரம் வந்தபோது நான் நினச்சி பார்த்தேன், இந்த நிர்பயா இப்படி தானே தவிச்சிருப்பா, இப்படி தானே துடிச்சிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கொண்டு வந்து ஒரு பெண்ணால் வைக்க முடிகிறது என்று சொன்னால் இந்த காப்பியத்தை நாம் கொண்டாட வேண்டியது தானே, அந்த காப்பியம் கொண்டாடப்பட வேண்டியது தானே. காப்பியம் மட்டும் கொண்டாடப்பட வேண்டியதல்ல, இந்த செய்திகளை நமக்கு தருகிற காப்பியம் மட்டும் கொண்டாடப்பட வேண்டியதல்ல. அதை மகளிருக்கு எவ்வளவு உரிமையும் திறமையும் அற்புதமான நுதி மதி நுட்பமும் இருக்கிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக கண்ணகி வந்து நிற்கிற காட்சியை பார்க்கிறேன். இந்த பக்கம் பாஞ்சாலி வந்து நிற்கிற காட்சியை பார்க்கிறேன். கண்ணகியும் பாஞ்சாலியும் இணைந்து இருக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். அன்பிற்குரிய பெருமக்களே, பெண்களின் துயரம் பேசப்படுகிற இடத்தில், பெண்களின் வலிகள் உணரப்படுகிற இடத்தில் ஒரு காப்பியம் நம்மை கொண்டு தள்ளி சென்று நிற்க வைக்க என்றால் அந்த காப்பியத்தில் இருப்பவர்கள் தான் ஆளுமை திறன் மிக்கவர்களாக நான் உணர்கிறேன். அவர்கள்தான் ஆளுமை மிகுந்தவர்கள். இனியும் இந்த துயரங்கள் எங்களுக்கு தொடரத்தான் போகிறது. தொடர்கிற போது நாங்கள் பேசா மடந்தையாக இருந்த அந்த கண்ணகியை, பேசத் தொடங்கிய கண்ணகியை நாங்கள் கைக்கு இழுத்துக்கொள்வோம். பேசத் தொடங்கிய பாஞ்சாலியை எங்கள் கை கொள்வோம். நாங்கள் பேச துடிக்கின்ற, பேசுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கின்றவர்களை ஒன்று சேர்த்துவோம். அந்த ஆளுமை திறனை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக கண்ணகிக்கு முதல் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாஞ்சாலிக்கு இரண்டாவது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆளுமை திறன் மிக்கவர்கள் பாஞ்சாலியும் கண்ணகியும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதி வரை இருந்த உங்களுக்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றியை தவிர வேறென்ன நாங்கள் தந்துவிட முடியும்? அன்பிற்குரியவர்களே, எங்கள் குழுவை பெண்கள் குழுவாக நாங்கள் உருமாற்ற வேண்டும் என்பதற்காகவே ஆண்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லிவிட்டு, போதும் நண்பா, போதும் தோழா, கொஞ்சம் தள்ளி இருங்கள், நாங்கள் சுதந்திரமாக பேசிக்கொள்கிறோம் என்று சொன்னோம். இன்றைக்கு எங்கள் சிறகுகள் கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது. இந்த பெருமிதத்தோடு நாங்கள் வீடடைவோம், கூடடைவோம். நன்றி, வணக்கம்.